அன்பர்களே, காங்கிரஸ் என்பது வெறும் ஒரு அரசியல் இயக்கம் அல்ல. ஒரு நூத்தி முப்பத்தி ஏழு ஆண்டு காலமாக இந்த மண்ணோடும் மக்களோடும் இரண்டர கலந்து விட்ட ஒரு சகாப்தம், இரண்டர கலந்து போயிருக்கின்ற ஒரு கலாச்சாரம். இந்த மண்ணின் விடுதலைக்காக ரத்தம் சிந்தியதில் பெரும் பங்கு காங்கிரஸ்காரருடைய பங்கு இருக்கிறது என்பதை மறந்துவிட முடியாது. காங்கிரசுடைய வரலாற்றை நம்ம எடுத்து சொல்லாததன் விளைவுதான் வரலாறே இல்லாதவர்கள் எல்லாம் இன்னைக்கு காந்தியையும் அம்பேத்கரையும் மற்றவர்களையும் சொந்தம் கொண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இந்த தேசத்தின் தந்தை மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற கயவர்கள் காந்தியை தமதாக்கி கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு காரணம் காங்கிரசுடைய பங்களிப்பை, மகத்தான வரலாற்றை இந்த மக்களுக்கு நீங்கள் பழசு பழசு பழசுன்னு சொல்லிட்டு நிகழ்கால அரசியலை மட்டுமே பேசிவிட்டு இந்த காங்கிரசின் வரலாற்றை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்ல மறந்ததன் விளைவு வரலாறே இல்லாதவர்கள் இந்த நாட்டின் சுதந்திர போராட்ட நேரத்திலே வெள்ளையனுக்கு ஷூவை நக்கிக்கிட்டு பாலிஷ் போட்டுக்கிட்டு காலை மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டுக் கொண்டிருந்த கூட்டம், இந்த தேச தந்தையை சுட்டுக் கொன்ற கூட்டம் வரலாற்றை தமதாக்கி மாற்றிக் கொண்டிருக்கின்றது. வரலாற்றை தொடர்ந்து மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அன்பர்களே, விழித்தெழுக வேண்டிய நேரம் இது. ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு கிராமத்திற்கும் நீங்கள் செல்லுங்கள், உங்களால் முடிந்த பங்கினை ஆற்றுங்கள், காங்கிரசின் வரலாற்றை எடுத்துச் சொல்லுங்கள். காங்கிரஸ் என்ற பேரியக்கம் எப்படிப்பட்ட கொள்கையினால் சித்தாந்தத்தினால் உருவாக்கப்பட்டது என்பதை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்கிறது. அன்பர்களே, சமூக நீதியையும் பெண் உரிமையையும் மதச்சார்பின்மையையும் அனைவருக்கும் ஒரே நீதி, the unity in diversity சொல்லக்கூடிய வேற்றுமையில் ஒற்றுமை என்ற மகத்தான தத்துவத்தையும் உருவாக்கி தந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் முன்னோர்களை, அண்ணல் மகாத்மா காந்தியடிகளை, இந்த நாட்டுடைய முதல் பிரதம மந்திரி பண்டித ஜவஹர்லால் நேருவை நினைவு கூறுங்கள், அவரை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள். சொல்லாததுனாலதான் நம்ம இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்க அத்தனை அயோக்கியத்தனத்துக்கும் ஏதாவது ஒரு சப்பக்கட்டு போடுறதுக்கு செத்து போனவர் மேல பழிய போடுற மாதிரி இது நேருடைய நாளதான் இப்ப நடந்துச்சுன்றான். நேரு போய் இத்தனை வருஷம் ஆகியும் உங்களுக்கு இன்னும் இந்த அச்சம் போகல பத்தியா? அந்த பய உணர்வு உங்களுக்கு போகல பத்தியா? ஏன்னா நேரு என்ற மனிதன் தனி மனிதன் அல்ல, அது இந்த நாட்டுடைய சித்தாந்தம், ஒட்டுமொத்த இந்தியாவிற்கான சித்தாந்தம், மகாத்மா காந்தியடிகளை போன்று. அன்பர்களே, இதுக்கு பின்னாடி பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அஞ்சு நிமிஷம் சொன்னாரு, அஞ்சு நிமிஷத்துல என்ன பேச முடியும் தெரியல. நான் பேசுவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் என்னை விட மிகச்சிறந்த பேச்சாளர்கள் நிறைய பேர் காத்திருக்கிறார்கள். பாரத் ஜோடோவுடைய பங்கு பெறுவதற்காக பங்கு பெற்று வந்து தன்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார்கள். அருமை சகோதரர் ஆலிபல் புகாரி அவர்கள் மிகப்பெரிய கருத்துக்களை சொல்ல வந்திருக்கிறார்கள். சொல்வதற்கு நிறைய இருக்கு. வரலாற்றுல ஹிண்டன்பர்க்கை பத்தி பேசலாம், அதானியும் அம்பானியை பத்தி பேசலாம், இந்த நாட்டின் நிகழ்கால அரசியலை பற்றி பேசலாம்.
ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன் அன்பர்களே. வரலாறு என்பது கல்வி, வரலாறு என்பது கல்வி. அந்த கல்வி இல்லை எனில் வரலாற்றை அடியோடு மாற்றப்பட்டு விடுவார்கள். என்ன வரலாறு, இந்த நாடு எதற்காக உருவாக்கப்பட்டது என்ற வரலாற்றை ஒவ்வொரு இடத்திலும் நீங்க எடுத்து சொல்லி காங்கிரஸை வலுப்படுத்துங்க. காங்கிரஸ் வலுவாகவில்லை என்றால் இந்த நாட்டில் இன்னொரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை என்றால் மிகப்பெரிய பேரழிவை இந்த நாடு சந்திக்க வேண்டியிருக்கும். நண்பர்களே, வரலாற்றை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. வரலாற்றை ரொம்ப மிக முக்கியமாக எடுத்து சொல்லுங்கள். கல்வியை கற்றுக் கொடுங்கள், வரலாற்று கல்வியை கற்றுக் கொடுங்கள். ஜெர்மனியில ஹிட்லரு ஆறு லட்சம் யூதர்களை கொன்றொழித்தான் என்பது வரலாறு இல்லை, அதுவா வரலாறு? அந்த ஆறு லட்சம் யூதர்களை கொல்வதற்கு அறுபது லட்சம் ஜெர்மானியர்களை எப்படி மூளை செலவை செய்தான் என்பது வரலாறு. அதுதான் கல்வி. அப்படிப்பட்ட நிகழ்வை இந்த நாட்டில் நம்ம திருப்பி நடக்க விடக்கூடாது. மதத்தின் பெயராலும் சாதியின் பெயராலும் வர்ணத்தின் பெயராலும் இந்த மக்களை பிளவுபடுத்தி வளர்ச்சி என்ற போர்வையை மாயமாக்கி மதத்தின் பெயரால் ஆட்சி நடத்துகின்ற இந்த அயோக்கியர்களை நாட்டுடைய அத்தனை வளங்களையும் சுரண்டி ஒரு சில கார்பரேட்டர்கள் கொடுக்கின்ற கயவர்களுடைய முகமூடியை துடை தெரிந்து கிளி தெரிந்து கொண்டு வருவதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் சும்மா மீட்டிங்கை போட்டு பேசுறதுல வேலை இல்லை. கிராமங்களுக்கு செல்லுங்கள், மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் என்று கூறி அன்பர்களே, நிச்சயம் இந்த முயற்சி, இன்று எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி மாவட்டம் முழுவதும் ஒவ்வொரு வட்டாரத்திலும் நடக்க வேண்டும். அப்படிப்பட்ட விழிப்புணர்ச்சியை தொடர்ந்து ஏற்படுத்த வேண்டும். அப்படி ஏற்படுத்தப்பட்டால் நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பாரத் ஜோடோ எனும் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை பயணத்தின் விளைவாக அந்த புரட்சி வெடித்திருக்கிறது. அந்த புரட்சி கனலை அணைய விடாமல் அப்படியே பற்றி பிடித்து கொண்டு போய் கொண்டிருங்கள். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அன்பு தலைவர் ராகுல் காந்தியின் தலைமையிலே அவரை பிரதமராக்கி காங்கிரசின் ஆட்சி மலரும் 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 என்று கூறி, அது உண்மை சத்தியம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.